Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
தவெகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, MGR நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
TamilagaVettriKazhagam த்தில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இப்போது சென்னை மெரினாவில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் MGR நினைவிடத்துல மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். முதலாவதாக அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்தக்கூடிய செங்கோட்டையன் அடுத்தபடியாக MGR நினைவிடத்திலையும் மரியாதை செலுத்த இருக்கிறார். அரசியல்ல எம்ஜிஆருடைய மாணவனாக தன்னுடைய பயணத்தை தொடங்கிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அதிமுகவுல பயணித்தாரு. எத்தனையோ முறை இதே மெரினா வில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் MGR ஜெயலலிதா நினைவிடங்கள்ல அதிமுகவின் முக்கிய தலைவராக மரியாதை செலுத்திய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இப்போது முதல் முறையாக தவெக நிர்வாகியாக இப்போது நினைவிடம் வந்திருக்கிறார். TamilagaVettriKazhagam த்துல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தவெகவில் தனது ஆதரவாளர்களோடு இணைந்த நிலையில இப்போது நினைவிடத்திற்கும் தனது ஆதரவாளர்களோடு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வருகை புரிந்திருக்கிறார். ஆதரவாளர்கள் அனைவருமே செங்கோட்டையனை கரகோஷம் எழுப்பியும் அவரை வரவேற்றனர். இப்போது அவர் முன்னாள் முதலமைச்சர்கள் நினைவிடத்துல மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.